உலகத்திலே இரும்பை அறுக்கக்கூடிய ஒரே mooligai இருக்குன்னா இதுதான். இதுக்கு பேர் இரும்பு அறுத்தான். நாஞ்சில் நாட்டில் அந்த காலத்தில் என்னென்னா பிரிட்டிஷ்காரன் எங்களை ஜெயிலில் போட்டுருவான், எங்கள் ஃபேமிலிகளை, அந்த அதாவது அந்த வட்டத்தில் உள்ளவங்களை. வாரத்துக்கு ஒரு நாள் தான் ஒரு சப்பாத்தி வீசி எறிவான். வரும்போது அங்கே ஒரு கைதிகளும் இருக்க மாட்டான். அந்த சுதந்திரத்தை ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது கேட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட், இந்த ரகசியத்தை சொல்லித்தாங்க. அப்போ எங்கள் இந்தியன் அரசு சொல்லிச்சு எங்களுக்கு தெரியாதுன்னு. இது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மரத்துக்கு பட்டையை உரித்து அந்த இரும்பில் போட்டு மூணு நாள் ஒன்றுக்கு இருந்தாங்கன்னா இரும்பு துரும்பாக மாறிடும். ப்ளஸ் என்னென்னா அரசர்கள் வந்து சிங்கம் புலிகளை பழக்கிறதுக்காக இது குச்சியில் தான் யூஸ் பண்ணாங்க. அந்த காலத்தில் அந்த ரவுடிசம் யூஸ் பண்ணுறவங்க இந்த குச்சியினால தான் அடி கொடுப்பாங்க. சாகிறது வரை அவங்கள உடம்புல அந்த காயம் இருக்கத்தான் செய்யும். இரும்பறுத்தான் மரம் பெண்களுக்கு முகத்தில் இருக்கிற முடியை எடுக்கிறதுக்கு இதை பவுடர் பேஸில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இந்த விதையை இலவசமாக கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். ஆனால் தகுதியானவங்களுக்கு மட்டும், மற்றவங்களுக்கு கொடுக்கவே முடியாது. ஏன்னா இது ரொம்ப ரேரு. மரம் வளர்ப்புறவங்க எங்க இருந்தாங்கன்னா நீங்கள் இன்னைக்கு வந்து இலவசமாக வாங்கிட்டு போங்க. Phone number seven seven zero eight three zero six nine six four. Voice message மட்டும் ப்ளீஸ்.